வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நாள் குறித்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை அதிக அளவில் வம்பிக்கிழுக்கும் திமுகவினர்கள் இந்த ஆண்டின் நிதி அறிக்கையை தாக்கல் செய்யும் விதமாக தமிழக சட்டசபையில் மசோதாக்களை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கும் பொழுது தமிழகத்தில் தனியார் நிறுவனங்களுக்கு சாதகமாகவே இந்த நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தற்பொழுதே கூறிவிட்டார். இதனால் மசோதாக்கள் தாக்கல் செய்யும் பொழுதும் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் பொழுதும் திமுகவினர்கள் நிச்சயமாக தனியார் நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்படும் பட்சத்தில் மக்களவையில் எப்படி ஆளும் கட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் செயல்படுகிறார்களோ அதேபோல் சட்டசபையிலும் திமுகவிற்கு எதிராக அதிமுகவினர்கள் பாஜகவினர்கள் கடும் அமளியில் ஈடுபடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. பெரும்பான்மையான சட்டசபை தேர்தலில் நாம் கணக்கிட்டு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக திமுகவினருக்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது இந்தியா டுடே வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பை நம்மால் சரியாக இதுவரை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது திமுகவிற்கு சாதகமாகத்தான் இருந்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமாக இருப்பதையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி அமைச்சரவையில் ஒட்டுமொத்த ஊழல் கொள்கை நிரம்பியதாகவும் ஆளுநர் குற்றம் சாட்டியிருக்கிறார். சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்பாராத விதமாக பல்வேறு சிக்கலில் சிக்குவார் என்றும் பட்ஜெட் தாக்கல் முடிந்த பிறகு மசோதாக்கள் ஆளுநருக்கு அனுப்பப்படும் பொழுது நிச்சயமாக அதனை புறக்கணிக்கக்கூடிய வகையில் தனியார் நிறுவனங்களுக்கு சாதகமாக இருந்தால் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து கூட நாங்கள் திருப்பி அனுப்புவோம் என்று ஆளுநர் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் திமுகவின் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதற்கான முடிவை எடுத்து விட்டார். அதற்கு காரணம் உச்சநீதிமன்ற படிவ படியே ஆளுநரை மிதிக்க வைத்ததுதான் காரணம் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடைசியாக ஓராண்டை பூர்த்தி செய்வாரா, அதற்கு முன்பாகவே ஆட்சி கவிழப்படுமா என்ற பல்வேறு கேள்விகளும் தமிழக மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஆட்சி கவிழ்வது வாய்ப்பு கிடையாது. ஆனால் திமுகவின் அமைச்சர்கள் சிறைக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. Senthil Balaji, K N Nehru, Duraimurugan, Ponmudi போன்றவர்கள் சிறையில் அடைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் ஆளுநர் திடீரென்று பட்ஜெட் தாக்கல் தமிழக மக்களுக்கு கிடையாது, தனியார் நிறுவனங்களுக்கு என்று கூறியுள்ளதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.